அந்த வண்டிங்களே காணாம். தமிழ்நாடுக்குள்ளே வந்த உடனே லைட்டாக தூறல் போட்டு welcome பண்ணுது. எவ்வளோ பெரிய பழுப்பு மாரி இருக்குது. எங்கே இன்னும் ஆர்டிஓ செக் போஸ்ட்டை காணாமேன்னு பார்த்துட்டு இருந்தேன். இது வரைக்கும் பாருங்க, ஆர்டிஓ செக் போஸ்ட் பக்கத்தில் தரமான வீட்டு முறையில் சாப்பாடு. எம்டி வண்டிலாம் வந்துன்னா டமால் டமால்னு தூக்கி போடு. ரோட்டை இது போல் பண்ணி எத்தனை பேர் உயிரை வாங்குறானு பாருங்க. பிரேக்கையும் கண்டினியூஸாக அடிச்சுக்கிட்டே இருக்கக்கூடாது. ட்ரம்மு லைனிங்லாம் ஹீட் ஆகிடும். குட் மார்னிங் மக்களே, welcome back to the channel guys. மக்களே, இப்போ எங்கே இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா கர்நாடகாவில் வந்து ஒஸ்கோட்டான்ற ஊரில் இருக்கேன். அதாவது இங்கேருந்து ஒரு 40 கிலோமீட்டர் தான் தமிழ்நாடு பார்ட்ரு. Chennai யிலேருந்து எம்டியாக போயிட்டு ஹைதராபாத்தில் லோடு ஏற்றி ரிட்டர்ன் வந்து Chennai போர்ட்டில் கொச்சின் போர்ட்டுக்கு போயிருக்கோம், கேரளாவுக்கு போயிட்டுருக்கோம். வர வழி பார்த்தீங்கன்னா நல்லா இருந்தது. வண்டி பிரேக் டவுன் ஆகி வண்டி வேலை வச்சு, என் வண்டி இல்லை கூட வந்த வண்டி பாதி இன்ஜினே பிரித்து சர்வீஸ் பண்ண வீடியோலாம் முன்னாடி இருக்குது மக்களே, முன்னாடி வீடியோவில் இருக்குது, போய் பாருங்கள். எவ்வளோ கஷ்டப்பட்டேன் அந்த வண்டி டிரைவரோட நான் தான் கஷ்டப்பட்டேன் அதிகமாக. சரி ரைட்டு, வேறு என்ன பண்ண முடியும். இப்போ ஒஸ்கோட்டாலேருந்து இப்போ நம்ம வந்து ஒசூர் போயிட்டு ஒசூர்லேருந்து ஆக்சுவலாக வந்து கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், கோயம்புத்தூர் அப்படி போய் போக போகிறோம். இங்கே வந்து இப்போ நான் பங்கு பக்கத்தில் நிப்பாட்டிருக்கேன் மக்களே. இங்கே ஒரு 4:30 மணிக்கு வந்து நிப்பாட்டினேன். மணி பார்த்தீங்கன்னா 6:30 மணி ஆகுது. 2 மணி நேரம் நிப்பாட்டினேன். ஏன்னா நைட்டில் வந்து இங்கே டீசல் போகிறது வந்து சேஃப் இல்லை. டீசல் போட்டுட்டு போயிட்டே இருக்காம நைட்டே போட்டிருப்பேன். இல்லை கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கலாம்னு சொல்லிட்டு நிப்பாட்டினேன். 2 மணி நேரம் அவங்க ரெஸ்ட் எடுத்தாங்க, என்னால் ரெஸ்ட் எடுக்க முடியல. நம்மளுக்கு எடிட்டிங் வேலை இருந்தது. இந்த சின்ன சின்ன கேப்பில் தான் நான் எடிட்டிங் பண்ணிகிட்ருக்கேன். சரி ரைட்டு மக்களே, வாங்க டீசல் போட்டுக்கிட்டு இங்கேருந்து கிளம்பலாம்.
காலையில் நல்லா குளிர்ற மாதிரி காற்றடிக்குது.
Krishna.
ஆ Full full.
Full.
இங்கே டீசல் ரேட்டு பார்த்தீங்கன்னா 88 ரூபா 52 பைசா மக்களே.
0. Okay.
ஆ
ಗಾಡಿ.
நம்ம ஊரில் 92 ரூபா 24 பைசாவோ நம்ம இருந்ததுன்னு நினைக்கிறேன், சரியாக தெரியல. ஆனால் இங்கே பாருங்கள் 88 ரூபா 52 பைசா. ஒரு 3 ரூபா 3 ரூபாய்க்கு மேலே கம்மியாக இருக்குது இங்கே கர்நாடகாவில். ஓடிக்கிட்டு இருக்கு டீசலு. எவ்வளோ பிடிக்குதுன்னு பார்க்கலாம். ஃபுல்லாகுதுன்னு வச்சுட்டேன் மக்களே. மொத்தமாக பார்த்தீங்கன்னா 247 லிட்ரு போட்டிருக்கேன். இதுக்கு மேலே போட்டால் வலிஞ்சு வெளியே வந்துடும். நம்ம கம்பெனி வண்டி இன்னொன்று டீசல் போட்டு வரணும் மக்களே. அது வரைக்கும் ஓரம் கட்டுவோம். டீ கடை இருக்குது, டீ சாப்பிடுவோம். அவன் டீ ஒன்று டீ குடிச்சிட்டு வந்துட்டேன். பயணத்தை தொடங்கலாமா? ரோடு கொஞ்சம் டேமேஜாக தான் இருக்குது மக்களே. பேட்ச் ஒர்க்கும் குட்டி குட்டி பள்ளம் நிறையா இருக்குது, பார்த்து தான் போகணும். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா மாலூர் போகணுமா மக்களே. மாலூர்லேருந்து ரைட் எடுக்கணும்.
இப்போ நம்ம இன்னும் பார்த்தீங்கன்னா கர்நாடகாவில் தான் போயிட்டுருக்கோம். இதில் வந்து கர்நாடகா பார்டரும் வருதா என்ன ஏதுன்னு தெரில. ஆனால் தமிழ்நாடு பார்டர் வருதுப்பா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் கர்நாடகா பார்டர் வருதா என்ன ஏதுன்னு தெரில, போய் பார்த்தா தான் தெரியும். ட்ரிப்பில் எவ்வளோ தூரம் ஓட்டிக்கிட்டு போக முடியுதோ பார்க்கலாம் மக்களே. ஏன்னா 2 நாள் அந்த வண்டி பிரேக் டவுன் ஆனதில் 2 நாளாக வண்டி வேலை பார்த்து எடுத்துகிட்டு வர டைம் ஆயிடுச்சு. அதனால் வா வான்றாங்க. எந்த அளவுக்கு ஓட்ட முடியும்னு தெரியல, பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு யாருன்னா புதுசாக இருந்தீங்கன்னா கொஞ்சம் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண மக்களே. அப்படியே இந்த Video எப்படி இருந்துன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரோடு பயங்கர டேமேஜ் தான். இதில் ஏகப்பட்ட ஸ்பீடு பிரேக் வேறு. நம்ம வண்டி வெயிட்டு கம்மின்றதால கொஞ்சம் நல்லா போகுது. இதே நேரம் நல்லா கரெக்டான லோடு வெயிட்டாக இருந்ததுன்னா எல்லா மேட்டுக்கும் முக்கின்னு கிடக்கும். இந்த இடத்துல நம்ம நேராக போகணும் மக்களே. லெஃப்டில் போனோன்னா கோலார், அதாவது கோலார் தங்க வயல் இருக்குது பார்த்தீங்களா, KGF, அதுக்கு போகிற வழி இது. பின்னாடி அந்த வண்டிங்களே காணாம். இதுக்குதான் ஒரு வண்டி ஃபாலோ பண்ணணும்னா பக்கத்துலேயே வரணுன்றது. மக்களே, இதோட கர்நாடகா முடியுது மக்களே. தமிழ்நாடுக்குள்ளே போக போகிறோம். கர்நாடகா முடிஞ்சு விட்டது. அதாவது பார்த்தீங்கன்னா தெலுங்கானாவில் லோடு ஏற்றி ஆந்திரா வந்து, ஆந்திராலேருந்து கர்நாடகா வந்து, கர்நாடகாலேருந்து இப்போ இதுக்கு வந்திருக்கோம். மீண்டும் தமிழ்நாட்டுக்கு வந்து விட்டோம். தமிழ்நாட்டுக்குள்ளே வந்தவுடனே லைட்டாக தூறல் போட்டு welcome பண்ணுது. இந்த ஊர் இவ்வளோ டிராஃபிக்காக இருக்கணும்னா நைட்லேயே வந்துடலாம் போல இது.
Hosur கிளைமேட்டே நல்லாயிருக்கும், ஆனால் இப்போ சூப்பராக இருக்குது. கீழே இருக்கிறது வந்து ஒசூர் தான் மக்களே. இன்னும் ஒரு 5 கிலோமீட்டர் இருக்குது. இந்த வண்டி பாருங்களேன், எவ்வளோ பெரிய பழுப்பு மாரி இருக்குது, அதை எடுத்து வச்சிருக்கு. ரைட்டு, எங்கே இன்னும் ஆர்டிஓ செக் போஸ்ட்டை காணாமேன்னு பார்த்துட்டு இருந்தேன். இது வரைக்கும் பாருங்க, வண்டி ஆப்போசிட்டில் இருக்குது. காசு கொடுத்துற மக்களே, 500 ரூபா. டிஃபன் வாங்குறப்ப நம்மளும் டிஃபன் வாங்கிட்டு போகலாம். ஆர்டிஓ செக் போஸ்ட் பக்கத்தில் வண்டி வேறு எடுக்க சொல்கிறாங்களா? அது பாருங்க, தரமான வீட்டு முறையில் சாப்பாடு இங்கே தான் வாங்குறேன். லெமன் ரைஸும் தோசையும் சொல்லியிருக்கேன். லெமன் ரைஸ் வந்து மத்தியானத்துக்கு வச்சுக்கலாம். ஓகே மக்களே, தோசையும் லெமன் ரைஸும் வாங்கியிருக்கேன். ஏன்னா லெமன் ரைஸ் இருந்தாலும் மதியானம் சாப்பிட்லாம், தோசை காலைல சாப்பிட்லாம். புதுசாக கடை திறந்துருக்காங்களாம், சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்க அப்படின்னு சொன்னாங்க. சரி சொல்லிட்டா போச்சு. அப்படியே நேராக போயிட்டு ஒசூர் போய் ஒசூர் பிரிட்ஜில் தான் போய் முட்டு மக்கள் இந்த ரோடு. அப்படியே ரைட்டு எடுத்து கொஞ்ச தூரம் போனால் பஸ் ஸ்டாண்டு, நம்ம லெஃப்ட் எடுத்து கிருஷ்ணகிரி போகணும். அது வழக்கமாக போகிற பழைய ரோடு தான். ஆனால் தருமபுரி தொப்பூர் வழியாக போக போகிறோம். அது கொஞ்சம் நம்மளுக்கு புதுசாக இருக்கு. ஏன்னா ரொம்ப வருஷம் ஆகிப்போச்சு நான் அந்த ரோட்டில் போய். ஆனால் வந்தாச்சு மக்களே. பாருங்க, லெஃப்டில் போனால் மைசூர், ஹைதராபாத், பூனே. ரைட்டில் போனால் கன்னியாகுமரி, Chennai, பாண்டிச்சேரி. சாரி, லெஃப்டில் போனால் தான் ஆப்போசிட்டில் சொல்லிட்டு பாருங்க. அப்பா வந்து ஜாயின் பண்ணியாச்சு மக்களே. இதுக்கப்புறம் இது ஒரே ரோடு தான், ஸ்ட்ரைட்டாக விட்டா சேலம்.
இந்த ரோட்டில் தான் இப்போ அடிக்கடி ஒரு நியூஸ் வந்துட்டு இருக்கு பாருங்க. ரோடு வந்து லைனாக வந்து பள்ளம் நோண்டி வச்சுருக்காங்க, அதனால் அதிகமாக விபத்து நடக்குதுன்னு. அதை பார்த்து தான் கொஞ்சம் ஜாக்கிரதையாக போகணும் மக்களே. இந்த மலைக்கு மேலே ஒரு கோயில் இருக்குது பாருங்க. இந்த கோயில் வந்து போன வீடியோவில், அதான் நம்ம ஒசூர் வீடியோவில் இருக்கும். ஏன்னா இந்த மலைக்கு அந்த பக்கம் போய் தான் நம்ம ஒரு கம்பெனிக்கு போய் லோடு ஏற்றிருப்போம். இதோ பாருங்க மக்களே, இதை பாருங்க. ஐயோ, மெதுவாக போகும்போதே இந்த அளவுக்கு இருக்குது பாருங்களேன். இதில் எம்டி வண்டிலாம் வந்துன்னா டம்மால் டம்மால்னு தூக்கி போடும். அதாவது ஆல்ரெடி அந்த மஞ்சள் கலர் கோடே ஒரு ஹைட்டாக தான் இருக்கும். அதில் வேற மஞ்சள் கலர் கோடுக்கு நடுவில் ரோட்டை வேற பள்ளமாக்கி வச்சுருக்காங்க. எம்டி வண்டி வந்தீங்கன்னா பார்த்து ஜாக்கிரதையாக வாங்க மக்களே. எந்த வண்டியாக இருந்தாலும் சரி, அது எந்த வண்டியாக இருந்தாலும் ஓட்டி விட்டுரும். இருக்கிற எல்லா இடத்துலையும் இந்த மாதிரி அந்த ரோடை பள்ளம் பண்ணி வச்சுருக்காங்க மக்களே. பாருங்க, பள்ளம் பண்ணி வச்சுக்கிறானுவ. எதுக்காக இந்த மாதிரி பண்ணுறாங்கன்னே தெரிய மாட்டேங்குது. அவன் முதல்ல போட்டு வண்டி வாங்கி அதை டேமேஜ் ஆகும்போது தான் அவன் கஷ்டம் தெரியும். பாருங்க, அந்த இடத்த மட்டும் சரி பண்ணுறானு பாருப்பா. நான் உண்மையிலேயே சொல்ல போனால் இதெல்லாம் கொஞ்சம் ஃப்ரீயாக ஜாலியாக போயிட்டு இருந்த ரோடு தான் மக்களே. இந்த மாதிரி ரோட்டுக்கு நடுவில் பள்ளமும் குழியும் வெட்டி வச்சுட்டு உன்னை ஆல்ரெடி ரோடு போடாத விட்டாலே உன்னை அந்த மாதிரி தான் இருக்கும். இதில் வேற இவங்க ஒரு ஐடியா போடுறாங்களா, என்ன ஐடியா போட்டு வச்சுக்கிறாங்களோ தெரில. மொத்தமும் வண்டியும் பாஸ் ஆகாத, இதனால நம்மளுக்கு டீசல் மைலேஜே கிடைக்காது மக்களே. சொல்லிக்கிட்டே வந்தேனா இங்கே பாருங்க, இவனு இந்த ரோட்டை இது போல் பண்ணி எத்தனை பேர் உயிரை வாங்குறானு பாருங்க. பாருங்க எந்த அளவுக்கு இது ஆயிருக்கு பாருங்க. காரு, பஸ்ஸு, லாரி, இதெல்லாம் இந்த கவர்மெண்ட் இருக்குது பாரு, மட்டமான கவர்மெண்ட் இப்போ நடக்கிறது. ஆனால் ஒரு மண்ணுக்கும் பிரயோஜனம் இல்லை, வாயில் அசிங்க அசிங்கமாக வருது. ஆனால் இதை பார்க்கும்போது எப்படி இருக்குது பாருங்க மக்களே. எதுக்கு தேவையில்லாத இந்த மாதிரி பண்ணி இது இந்த லைனில் இப்போ நான் வரேன், இது ஓடி தெரியுது ஒன்றோ ரெண்டோ, இது வரைக்கும் இது போட்டதுலேருந்து எத்தனை பேர் இப்போ இதுவாகிருப்பாங்க, பாதிச்சிருப்பாங்க. சரி, சாப்பிட்டுட்டு போகலான்னு நிப்பாட்டிருக்கேன். ஏன்னா வாங்கின்னு வந்த தோசை சூடே ஆடிட்டுருக்கோம். சாப்பிடுவோம் எப்படி இருக்குன்னு. தோசை வந்து இப்போ சாப்பிட்லாம். லெமன் ரைஸ் வந்து நைட்டுக்கு தான். சரி, நைட்டுக்குன்ற மதியம். எல்லாம் சாம்பார் சட்னி எல்லாம் நிறையா தான் கொடுத்துருக்காங்க. வீட்டு சாப்பாடுன்ற மாதிரி போர்டு வச்சுருந்தாங்க. சாப்பிட்டு பார்ப்போம். நல்லா தான் இருக்குது மக்களே. ஆனால் அது ஹோட்டலில் வந்து நம்ம வீட்டில் தோசைகள் வச்சு சுடுவோம் இல்லையா, அந்த மாதிரி தான் சுட்டு தந்தாங்க. நல்லா தான் இருக்குது. சட்னி கூட நம்ம கார சட்னிலாம் நம்ம வீட்டில் செய்கிற மாதிரி தான் நல்லா இருக்குது, சாப்பிட்லாம். ஓகே மக்களே, சாப்பிட்டு கண்டினியூ பண்ணுறேன். சாப்பிட்டு முடிச்சுட்டு கிளம்புற மக்களே. சாப்பிட்டு முடிக்கிறதுக்குள்ளே ஒரு கொஞ்ச நேரம் ஒரு மழையே பேஞ்சு முடிச்சிடுச்சு மக்களே. இப்போ எங்கே போயிட்டுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா சூளகிரியில் போயிட்டுருக்கேன். இந்த இயற்கையை அப்படியே பார்க்கும்போது இந்த கிளைமேட்டுக்கும் சூப்பராக இருக்குது பாருங்க. அப்படியே லைட்டாக பனி மூட்டை மாதிரி, கொஞ்சம் லைட்டாக தூறல், மலைகளை பார்க்கும்போது அருமையாக இருக்குது. இங்கே சூளகிரி, கிருஷ்ணகிரி இந்த லைனே பார்க்கறதுக்கு சீனரிக்கு அவ்வளோ செம்மையாக இருக்கும் மக்களே. அதாவது நம்ம ஊர்லேருந்து இங்கே பார்த்தா எப்படி இருக்குமோ அதை விட இந்த இடத்துல இருந்தால் நல்லா இருக்கும்னு தோன்ற மாதிரி இருக்கும். இங்கே இருக்கிறவங்களோட லைஃப் ஸ்டைல் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும் மக்களே. ஆனால் கிளைமேட்டும் செம்மையாக இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி இயற்கையை பார்க்குற மாதிரி நல்லாயிருக்கும்.
மேல்மலை டவுன் இறங்க போகிற மக்களே. நான் கிருஷ்ணகிரியிலேருந்து ஒசூர் போகிறதுல கொஞ்சம் பெரிய ஹில்ஸ் பாருங்க. எல்லா லோடு வண்டி எருமனை வர்ற மாதிரி வந்து வந்துட்டுருக்கு பாருங்க. நம்ம வண்டி விட்டால் 100 120 கூட இறங்கும். ஆனால் 55 தாண்டக்கூடாது. அதுக்குள்ளே பிரேக்கையும் கண்டினியூஸாக அடிச்சுக்கிட்டே இருக்கக்கூடாது. ட்ரம்மு லைனிங்லாம் ஹீட் ஆகிடும் ஓவராக. கொஞ்ச நேரம் ஒரு 2 செகண்ட் அடிக்கிறோமா, அதுவும் நறுக்குன்னு அழுத்தக்கூடாது. நார்மலாக கிராஜுவலாக மெரிக்கிற மாரி மெரிக்கணும். இல்லைன்னா எது ஆனாலும் இடையில குனிய போகிறது நம்ம தான். பேர் வடக்குலேருந்து வந்தவன் போகிறான் பாருங்க நூற்றில் பைத்தியக்காரன். மக்களே, இந்த சைடு யாருன்னா வந்திருக்கீங்க? வந்தவங்களுக்கு அனுபவம் இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அந்த வடக்குலேருந்து வந்தவன் அதை போயிட்டான் பாருங்க கீழே அடுத்த டவுனுக்கு. முதல்ல வந்து நம்ம சேஃப்டி பார்க்கணும், அதே மாதிரி மற்றவங்க சேஃப்டியும் பார்க்கணும். எதுக்கு இப்போ நம்ம நூற்று பண்ணி போயிட்டு அதில் நம்மளுக்கு என்ன கிடைக்க போகுது? வண்டி ஃப்ரீ ஆயிடுச்சுன்னா கியர்லேருந்தும் பிடிப்பு இருக்காது, பிரேக்லேருந்தும் பிடிப்பு இருக்காது. ஏன்னா மிஞ்சி போனால் ஒரு 50 மில்லி டீசல் தான் மிச்சமாகும். அதுக்கு ரிஸ்க் எடுக்கக்கூடாது, தேவையில்ல. இறங்கியாச்சு மக்களே. லெஃப்டில் கீழே போனால் கிருஷ்ணகிரி ஊர் மக்களே. நம்ம ஸ்ட்ரைட்டாக போனோம். இந்த ட்ரிப்பு தான் ரொம்ப நாள் கழிச்சு Chennai போகாத நேராக ரோட்டில் போக போகிறோம். இந்த மேலே இருந்து இந்த அப்படியே இந்த வியூ பாருங்களேன், மலையை பார்த்துட்டு ரோடையும் நல்லா இருக்கானா. கீழே இருக்கு பாருங்க மக்களே, Chennai போகிறது, Chennai டு பெங்களூர் ஹைவேஸ். நம்ம இப்போது பெங்களூர் டு சேலம் ஹைவேஸில் போயிட்டுருக்கோம்.
Toll road end. Toll road எண்டுனா இதுக்கப்புறம் டோல்கேட்டே வராதாம்மா? இந்த ஏரியிலையும் சின்னதாக போட்டு மாரி ஓட்டிகிட்டு இருக்காங்க. அநேகமாக மீன் பிடிப்பாங்கன்னு நினைக்கிறேன். அப்படியே லைட்டாக தூக்கமாக வருது மக்களே, கண்ணு சொக்குது. இன்னும் கொஞ்சம் தூரம் போயிட்டு எங்கன்னா நிப்பாட்டு சின்னதாக ஒரு பவர் நேப் போடலாம். ஒரு குட்டி தூக்கம் போட்டால் தான் கண்ணு எரிச்சல் கொஞ்சம் அடங்கும். ஏன்னா நேற்று நைட்டே பார்த்தீங்கன்னா 2 மணி நேரம் தான் நிப்பாட்டினேன். அதுவும் டீசல் போடாத டீசல் ஆட்டையை போட்டுருவாங்களோன்ற பயத்திலே தூங்காத தான் இருந்தேன். தமிழ்நாடுக்கு வந்தாச்சு, எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்ல முடியாது. இங்கேயும் ஒரு சில இடம் இருக்குது. ஆனால் இந்த லைனில் ரொம்ப வருஷம் கழிச்சு வரேன். இந்த ரைட்டில் உள்ளே போனால் காவேரிப்பட்டினம் போகலாமா மக்களே? நம்ம நேராக போனோம். இந்த லைன் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட தென்னை மரம், தென்னந்தோப்பு இருக்குது. எங்கன்னா நானும் சர்வீஸ் ரோடு இல்லை இப்போ ஒரு பார்க்கிங் மாரி என்ன இடம் கிடைக்கும், சின்னதாக ஒரு பிரேக் எடுக்கலான்னு பார்க்குறேன். இடமே கிடைக்க மாட்டேங்குது. இன்னும் தருமபுரி பார்த்தீங்கன்னா ஒரு 35 கிலோமீட்டர் நம்ம போட்டுருந்துச்சு முன்னாடி. இடம் தேடி கொண்டிருக்கிறேன் மக்களே. மக்களே ஒட்டகம் போகுது பாருங்க, ஒட்டகம் மேய்ச்சிக்கிட்டே போகிறாங்க. வா, இடம் கிடைத்து விட்டது மக்களே. கொஞ்ச நேரம் ஒரு சின்னதாக ஒரு பிரேக் எடுத்துட்டு கிளம்பும்போது கண்டினியூ பண்ணுறேன். கண்ணெல்லாம் எரியுது. இந்த Video வோட இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். அடுத்த Video வில் பார்க்கலாம். பாய்.